ஒரு நாளைக்கு எத்தனை அடி உயரம் செங்கல் கட்டலாம்? ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக நான்கு அடி உயரம் வரை செங்கல் கட்டலாம். செங்கலை கட்டும் பொழுது நன்றாக நனைத்து கட்ட வேண்டும். செங்கல் கலவைக்கு இருபத்தி அஞ்சு சட்டி போடலாம். ஒரு மூடைக்கு வந்து இருபத்தி அஞ்சு சட்டி தாராளமாக உபயோகப்படுத்தலாம். கொத்தனார் எத்தனை செங்கல் கட்டலாம் என்று பார்ப்போம். தரைத்தளம் என்றால் ஒரு நாளைக்கு ஒரு கொத்தனார் எண்ணூறு முதல் ஆயிரம் கல் வரை தாராளமாக கட்டலாம். அதுவே நாலு அடிக்கு மேல் அறநூறுலேருந்து எண்ணூறு வரை கட்டுவார்கள். அதுவே ஏழு அடிக்கு மேல் என்றால் ஐநூறு கல் வரை கட்டப்படலாம். அதுபோல் ஒவ்வொரு கொத்தனாரின் திறமையை பொறுத்து கற்கள் கூடுதலாக கட்டப்படலாம் அல்லது குறைவாக கட்டப்படலாம். கலவை கூட்டும் பொழுது மண்ணை நன்றாக நனைத்து பின்பு கலவைக்கு கலவை போடுவது சிறந்தது. இதனால் மண்ணில் ஈரத்தன்மை இருப்பதால் கலவை குழைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். நாலடி செங்கல் கட்டு வரும்பொழுது கண்டிப்பாக சார் சாரம் போடுவதற்கு ஏற்றது போல் ஹோல்ஸ் இட வேண்டும். செங்கல் கட்டுவதற்கு குறைந்த சிமெண்டுகளை பயன்படுத்தலாம். இதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அதுபோல் செங்கல் நல்ல தரமான செங்கலாக இருக்க வேண்டும். செங்கல் கட்டிய பின்பு தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் காலையிலும் மாலையிலும் க்யூரிங் செய்ய வேண்டும். இப்படி க்யூரிங் செய்வதால் செங்கலின் உறுதித்தன்மை அதிகப்படுத்தப்படும் மற்றும் கட்டிடத்தில் நன்றாக செட் நன்றாக செட் ஆகும். நாம் சரியாக நனைக்கவில்லை எனில் கட்டிடம் உறுதித்தன்மை அல் அவ்வளவாக இருக்காது. கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் நன்றாக க்யூரிங் செய்ய வேண்டும்.